வணக்கம். காளியம்மன் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் நன்றிகள். என்னை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா காளியம்மனை பற்றி. நம்ம காளியம்மன் நிறைய வடிவங்களில் நமக்கு இருக்கிறாங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வடிவமாக நமக்கு இருக்கிறது காளியம்மன் மட்டும்தான். அதே மாதிரி தமிழ்நாட்டிலேயே எல்லா இடத்துலையும் காளியம்மனை பற்றி நிறைய பேச்சுக்கள் எல்லாமே இருக்குது. அதில் முக்கியமாக நமக்கு இருக்கிறது காளியம்மன். காளியம்மன் சொல்ல போனால் எல்லாருமே அதை பக்தி அதை பார்க்கறதோட அவங்க ஆக்ரோஷமாக இருக்கிறது தான் நம்ம எல்லாரும் பார்த்துட்ருக்கோம். அதில் ஒன்று தான் இப்படி வரவங்க. இதில் காளியம்மன் பார்க்கும்போது நம்ம கையில் அருவாள், சூலாயுதம், வாள் இப்படி நிறைய இருக்குது. இதில் நம்ம சூலாயுதம் இப்படி பார்க்கும்போது நம்ம கருணையாக நம்ம அம்மாவை பார்க்குற மாதிரி காளியம்மாவை பார்த்தோம்னா அவங்க பக்தி சொரூபம் நம்மளையே ஈர்த்துரும். அவ்வளவு ஆக்ரோஷம் இல்லாமல் அம்மனாக நமக்கு வெளிப்படுவாங்க. அந்த அம்மன் தான் நம்ம காளியம்மா. என்றைக்குமே ஒரு அம்மன் வடிவத்தில் தான் இருக்கணும். சிவனும் பார்வதி ஒன்றுன்னு சொல்கிறதுல அர்த்த நாரீஸ்வரன் ஒன்று உண்டு. அதில் சுத்தி சொரூபம் நம்ம காளியம்மா. அந்த காளியம்மனுக்கு நம்ம கொடுக்கறது தான் இந்த மரியாதை. ஒவ்வொரு இதுலேயும் நிறைய பேச்சுக்கள் போட்டிருக்கு. கர்நாடகா எல்லாத்துலேயும் காளினே இது பண்ணுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அதை பேச்சியம்மன்னு சொல்ல ஆரம்பிக்காங்க. காளியம்மனுக்கு சூலாயுதம், நம்ம தீங்கு விளைவிச்சா அதுக்கு நடக்கிறது வேறு விஷயமா நடக்கும். காளியம்மனை பற்றி மந்திரம், போற்றிகள், உபாசனை ஏகப்பட்டது காளியம்மனுக்கு இருக்குது. அதில் ஒன்று தான் அவங்க நடந்து வர்றதை பார்த்தாலே ஒரு அம்மன் வர்றது மாதிரி இருக்காது. ஒரு அம்மா தான் நமக்கு நேரடியாக வந்து காட்சி கொடுத்து நம்மளை அரவணைச்சு அதுக்காக நம்ம இருக்கோன்னு காணிக்கும். நம்ம அம்மாவை தினமும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் காளி அம்மாவை பார்க்குறதுக்கே ஒரு இது வேணும். நம்ம குறை சொல்கிறதுக்கோ குறைகளோ நமக்கு நிறைகளோ இருந்தாலுமே மனுஷங்கள்கிட்ட சொல்லதோட நம்ம காளியம்மாட்ட சொல்கிறதான் அதிகம். நம்ம அவங்களுக்கு இப்போ ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு இது இருக்க மாதிரி நம்ம அம்மனுக்கு வடிவம் இல்லாத உருவம் இல்லாமலும் இருக்கும். அப்படி ஒன்று தான் காளியம்மனோட அறிகுறி. அதில் ஒன்று காளியம்மன் எப்போவுமே நம்ம காளியம்மனை தியானம் பண்ண டைமில் தியானம் பண்ணுறதுலையும் அவங்க கூட இருந்து நமக்கு வழி நடத்துறதுலையும் ஒன்றே ஒன்று தான் நம்ம மனசில் இருக்கிறது. அந்த உருவத்தை நம்ம என்றைக்குமே வெளிப்படுத்தி காணிப்போம். அதில் ஒன்று தான் காளியம்மனோட விபூசிகள். அதில் சூலாயுதம், அருவாள் இப்படி ஏகப்பட்ட காளிக்கு கைகளால் அலங்காரம் பண்ணது இந்த ஒன்று தான். நமக்கு காளியம்மன் கொடுத்துருக்க பக்தி சுரூபங்களில் இதுவும் ஒன்று. அம்மன் வடிவத்தில் இருந்த காளி, அம்மன் வடிவத்தில் இருந்த சிவனுக்கு அறிமுகமானவங்களில் அவதாரத்தில் ஒன்று இந்த காளியம்மன். காளியம்மனை பற்றி நிறைய சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் தான் இது ஒன்று. அரிவாள், வாள், தியானம் பண்ணுவாங்க. நம்ம தியானம் பண்ணும்போது அந்த ஒவ்வொரு வடிவத்துலேயும் இருக்கும். அப்படி இருக்கும்போது காளியம்மனுக்கு நிறங்கள் நிறைய வரும். நம்ம மனசார தியானம் பண்ணி அவளை அம்மா அப்படின்னு வணங்கும் போதே சிவப்பு, நீலம், பச்சை, கருப்பு நிறங்களோடு அமைஞ்சவ தான் நம்ம காளியம்மா. கோடாரித்தனமும் குங்குமமும் நீண்டிருந்து மண்டை ஓடுகளால் ஆகி மாலைகள் சூடப்பட்டு அரிவாள், குங்குமம், மூன்று கண்கள், தலையில் அசுரனையும் வைத்து கொண்டு வருபவள் நம்ம காளியம்மா. அதில் நீலகாளி ரொம்ப பேர் போனவங்க இவங்க தான். நெருப்பில் வாழ்ந்தவங்கன்னு சொல்லலாம். நெருப்புக்கு நிறங்கள் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் காளியம்மாவுக்கும் நிறமே கிடையாது. அப்படிப்பட்டவ நம்ம காளியம்மா. இந்த காளியம்மன் சேனலில் பார்க்குற எல்லாத்துக்குமே காளியம்மனை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த காளியம்மன் சப்ஸ்கிரைபரை என் சேனலை என்றைக்குமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஒன்று தான் காளியம்மனை பற்றி. காளியம்மனுக்கு என்றைக்குமே அடுத்தவங்களை நல்லா வாழ வச்சு பார்க்கணுன்னு தான் ஆசை. யாருக்குமே கொடுத்து எடுத்து வாழணும்னு என்றைக்குமே ஆசை கிடையாது. கூட இருந்து நம்மளுக்கு என்றைக்குமே கொடுக்குறவங்க அவங்க. சக்தி சுரூபியா என்றைக்குமே நடனமாடி கூட இருந்து இருப்பாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.